எண்ணங்களில் சுத்தமும் செயலில் நேர்மையும் உணவில் சுத்தமும் நெறி தவறான வாழ்க்கையும் கர்மாவை குறைக்க உதவும். பிறருக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் நம்முடைய வாழ்க்கை அமைதியாக நடக்கப்படுமே ஆனால் அது ஒரு பவித்திரமான வாழ்வாக மாறும். பிறருக்கு உதவுவதும் தானம் செய்வதும் தர்ம நிலையில் நடப்பதும் உண்மையோடு நடந்து கொள்வதும் அன்போடும் கருணையோடும் இருப்பதும் மிகவும் முக்கியமான ஒன்று. இறைவனின் மீதான பக்தியை அதிகமாக செலுத்துவதும் தினசரி பூஜையில் ஈடுபடுவதும் ஜபத்தையும் தியானத்தையும் மேற்கொள்ளவும் செய்வாயானால் விசேஷமான வாழ்வாக உன் வாழ்க்கை மாறும். மந்திர ஜபம் என்பது மிகவும் முக்கியம். கர்ம பலன்களை எல்லாம் மாற்றவும் குறைக்கவும் அடியோடு அழிக்கவும் மந்திர ஜபம் மிகவும் உதவக்கூடிய ஒன்று. ஓம் சரவண பவ என்று உன்னுடைய மனமானது சொல்லிக்கொண்டே இருந்தால் உன்னுடைய கர்மாக்கள் எல்லாம் அழிந்து கொண்டே இருக்கும். கர்ம பலனின் காரணமாக பல அனுபவங்களை கஷ்டமாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலை இருந்தால் அதை பொறுமையோடு ஏற்க தெரிய வேண்டும். கஷ்டங்களை ஏற்றுக்கொண்டு அனுபவித்து பாடங்களை பெற்றுக்கொண்டு அதிலிருந்து வெளிவர வேண்டும். அப்படி பல கஷ்டங்களை இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய். அந்த பாடங்கள் எல்லாம் கற்று முடிய போகின்றது. கர்மாக்களிலிருந்து முழுவதுமாக நீ வெளிவரக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. அதனால்தான் இப்பொழுது நீ எதையெல்லாம் செய்து அந்த கர்மாக்களை விரைந்து குறைக்க வேண்டும் என்று நான் சொல்லி இருக்கின்றேன். இவற்றை எல்லாம் நீ செய்வதற்கு தயாராக வேண்டும். எப்பொழுதுமே மனதில் தூய்மையும் சுத்தமும் இருந்தால் வாழ்க்கையில் இன்பங்கள் இருந்து கொண்டு இருக்கும். எந்த நிலையிலிருந்து நீ வெளிவர வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த துன்ப நிலையிலிருந்து இப்பொழுது என் அருளால் முழுவதுமாக நீ வெளிவந்து விடுவாய். நல்ல அறிஞர்கள், சித்தர்கள், மகான்களினுடைய அருள் எப்பொழுதும் கர்ம நிவர்த்திக்கு மிகவும் முக்கியமானது. எப்பொழுதுமே குருவினுடைய சித்தர்களுடைய அறிவுரைகளை மகான்களுடைய அறிவுரைகளை பின்பற்ற தொடங்கினால் அது கர்மாக்களை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு ஒரு வழிகாட்டி பாலமாக அமையும். உன்னுடைய மனம் எந்த அளவிற்கு அன்பும் கருணையும் கொண்டிருக்கின்றதோ அந்த அளவிற்கு இறைவனும் உன்னுடைய மனதில் குடிபுகுந்து வாழ்வான் என்பதை தெரிந்து கொள். கர்மாக்களை அழிக்க விரைந்து செயல்படு. இவற்றை எல்லாம் விரைந்து பின்பற்றி உன்னுடைய வாழ்க்கையில் நலனை நீ பெற்றுக்கொள்.
எந்த அளவிற்கு இறைவனின் மீதான பக்தி அதிகமாகின்றதோ அந்த அளவிற்கு உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கர்மங்களை எல்லாம் நீ தொலைத்து கொண்டே இருப்பாய். அதை சோதனை என்று சிறிதும் நினைக்காமல் கர்மங்கள் கழிந்து கொண்டு இருக்கின்றது என்பதை நினைத்து கொண்டால் உன் மனம் கஷ்டப்படாது. உன் வாழ்க்கையில் ஏராளமான இன்பங்கள் இனி வரும் நாளில் என்னால் கொடுக்கப்படும். என் மீதான பக்தியை நீ அதிகமாக செலுத்தி கொண்டு வருவதால் உன் வாழ்க்கையில் ஏராளமான இன்பங்களை இனி நான் கொடுக்கப் போகின்றேன். உன்னிடம் இருக்கும் உண்மையும் நேர்மையும் தர்மமும் கருணையும் எனக்கு பிடித்திருக்கின்றது. தினம்தோறும் நீ சொல்லக்கூடிய மந்திரத்தை நான் கவனிக்கின்றேன். உன் நாவிலிருந்து புறப்படுகின்ற அந்த மந்திர ஒளியானது உன்னுடைய உடலை மனதை எப்பொழுதும் சுத்தமாக வைத்து கொள்ளும். ஒருவித இன்ப அதிர்வலைகளும் நேர்மறையான அதிர்வலைகளும் உன்னை சுற்றி இருக்கும். கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய நேரம் இதுதான். இந்த முருகனை முழு மனதோடு நினைத்து வழிபடு. உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்மாக்கள் அனைத்தும் அழிந்துவிடும். நல்லது நடக்கும்.